Mahanadi ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி, அதாவது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி காமிச்சாங்கல்ல, அந்த சீன்லாம் ஒன்று ஒன்றா இப்போ வரப்போகிற எபிசோடில் வந்துட்டு வரப்போகுது. அந்த வகையில் இன்றைக்கி எபிசோடில் காவேரியோட தங்கச்சியில் ஒருத்தி யமுனான்னு இருப்பாங்களா, அவ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெப்டி கலெக்டர் ஆகி வீட்டுக்கு வரா. நிவின் வர்றான். வந்தோடனே அவங்க அம்மா கேசரி கட்டி கொடுக்குறாங்க. உடனே நிவின், உங்கள் மகளை கொடுங்க, அவங்க தானே கலெக்டர் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவ முயற்சி இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் ஆயிருக்க முடியாது, ஸோ உங்களுக்கு தான் கேசரி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி மருமகனை ஐஸ் வைக்கிறாங்க. இதுக்கிடையில் காவேரி ரொம்ப ஹாப்பியாக வழியாங்க, அம்மா ஹாப்பி நியூஸ், எனக்கு வேலை கிடச்சிருச்சு, காஞ்சிபுரத்தில் ஒரு ஸ்கூலில், இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு, அங்கே சீட்டு கிடைக்கிறது பெருசு, எனக்கு வேலை கிடைச்சது அதோட பெருசு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா எப்போ போகணுங்கிறான். நாளைக்கே போகணும், இங்கே கிளம்புவோம் அப்படிங்கிற. இதுக்கு என்னைய கூப்பிட்ற? ஏம்மா ஒரு மக படிக்க போயிட்டா, ரெண்டு மகளை கட்டி கொடுத்துட்ட, நீ தனியாக இருக்க, நானும் இங்கே போயிட்டேன்னு என்ன பண்ணுவ? நீ கிளம்பி என் கூடயே வா, நான் வேலை பார்க்குற ஸ்கூல்லையே ஆளுங்கள்ட்ட சொல்லி வீடு பார்க்க சொல்லிட்டேன் அப்படின்னு காவேரி உங்கள் அம்மா கூப்பிட்றா. ஏமனா, ஆமாம்மா எனக்கும் போஸ்டிங் திருவள்ளூரில் தான் போட்டிருக்காங்க, அப்பப்போ பக்கத்தில் தான் அந்த ஊர், வந்து பார்த்துக்குவேன், நீ எப்படி இருக்க என்னன்னு நான் கவலைப்பட்டு இருக்க முடியாது, நீ முடியாதா அது அப்படின்னு சொல்லவும் சரி அவங்க அம்மா சரின்றாங்க. ஆனால் காவேரிக்கு கல்யாணம் ஆனதே மறந்துடுச்சு அடிப்பட்டதுனால. மற்ற உண்மைகள்லாம் சொல்லி புரிய வச்சுட்டாங்க. விஜயோட பற்றி மட்டும் சொல்லாமல் கல்யாணம் ஆச்சுங்கிறத மட்டும் மறைச்சிட்டாங்க. ஸோ அதனால் அந்த ஞாபகம் அவங்க காவேரிக்கு வரல போல. அப்படி தான் கதை போகுது, கதையை எடுத்திருக்காங்க. விஜய் காவேரியோட குழந்தைக்கு காவேரின்னு பேர் வச்சு விஜய் வளர்க்குறாப்புல. அன்னைக்குன்னு பார்த்து அந்த குழந்தைக்கு பர்த்டே. அப்போ என்ன பண்ணுறாப்புல விஜய், நீயே சாப்பிடணும் பாப்பா, சாப்பிட்டு பழகிக்கோ அப்படிங்க. இல்லைப்பா நீங்கள் ஒரு நாளைக்கு மட்டும் எனக்கு ஊட்டி விடுங்க. இல்லைம்மா ஸ்கூலுக்கு போனால் நீ தான் சாப்பிட்டாகணும், நீ ஸ்கூலுக்கு போக போகிற பெரிய ஸ்கூலுக்கு, அங்கே போய் நீ தான் சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது சரிப்பா அப்படின்னு சாப்பிட்றா. நீ சாப்பிடு, உனக்கு எங்கே வேணுங்கிறத தரேன், என்னன்னாலும் கேளுங்கும்போது ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா கேட்குது. உடனே இடையில அவன் விஜயோட தாத்தா வந்து, ஹாய் நீ பர்த்டே பேபி ஐஸ்கிரீமை கேட்ப, வேறு ஏதாவது பெருசாக நல்லா கேளு அப்படின்னு தாத்தா நல்லா ட்விஸ்ட் பண்ணி விட்டுறாரு. உடனே அந்த பிள்ளை அப்படியா, ம் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் அப்படின்ட்டு, வா நான் என்ன கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற. ஆமாம் கே செய்கிறேன் அப்படிங்கிறாப்புல விஜய். உடனே அந்த ஒன்றும் இல்லைப்பா எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குப்பா அப்படிங்கும்போது விஜய் உடஞ்சி போயிடுறாப்புல. ஏன்னா விஜய்கிட்டையும் போய் சொல்லி வச்சுருக்குறாங்க காவேரி இல்லை இறந்து போயிட்டா அப்படின்ட்டு. அங்கிட்டு கல்யாணம் ஆனதே மறந்துச்சு அந்த பொண்ணு. இப்படி பார்க்க போகுது. அன்னைக்குன்னு பார்த்து அடுத்தாப்புல ஸ்கூலில் போய் தான் விஜய் விஜய் குழந்தை காவேரி மீட் பண்ண போகிறாங்க. செம்ம ட்விஸ்ட் இருக்குது நாளைக்கு.